இதுதான் நியூ இந்த இப்போ வந்திருக்குது இந்த சாம்பிள் பாருங்க, பெருசா இருக்குது. ஸோ அப்புறம் பாருங்க நண்பர்களே, இந்த பிரைட் ஆல்சோ பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல பிரைட் இருக்குது பாருங்க, செம்ம பிரைட் இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, ஸோ நியூ மெட்டீரியல் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க இந்த ten watts solar street light. Hi friends, வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. Solar related solar automatic solar street light ten watts, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நண்பர்களே, நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது திரும்ப நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு வேலையில் இருந்தாலும் உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும், நீங்கள் உங்களையே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது நண்பர்களே, இங்கே பாருங்க, அதான் சோலார் பாருங்க, சோலார் டென் வாட்ஸ். இந்த சோலார் டென் வாட்ஸ் கடந்த ஒரு ஆறு மாதங்களாக நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பீஸ் வித்துருக்கோம். நியர் அபவுட் பாருங்க, more than five hundred pieces நம்ம செல் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பாருங்க, ஒரு நைன் டு டென் வாட். இது நம்ம விற்கும்போது அதனுடைய ப்ரைஸ் பாருங்க, ஜஸ்ட் ஃபோர் எயிட்டி ருபீஸ், நானூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம நிறைய பீசஸ் விற்றோம். ஸோ நிறைய பேர் அதை வாட்ச் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து அது ஸ்டாக் வந்து நில் ஆயிடுச்சு. ஸோ நம்மகிட்ட நில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, நம்முடைய சப்ளையர்ஸ் அவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்கள்ட்ட இல்லை, எங்கேயுமே இந்த மெட்டீரியல் வந்து இல்லை, ஸ்டாக் வந்து நில், அந்த ஸ்டேஜ் வந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து நம்ம அந்த வீடியோவில் இருக்கிறனால அது நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. அந்த வியூஸ் நிறைய பேருக்கு நியர் அபவுட் பாருங்க, more than five lakhs views வந்து அதை கிராஸ் பண்ணியிருக்கனால நிறைய பேர் அதை பார்க்கும்போது அதை பை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணும்போது அந்த மெட்டீரியல் வந்து எங்கேயுமே இல்லையே, என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாட்களாகவே ரொம்ப முயற்சி பண்ணி ஒரே ஒரு நபர்கிட்ட ஒரு ஹண்ட்ரட் பீசஸ் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார் ஒரு டெல்லியில். சரி, இருந்தாலும் நம்ம இதே தானா இல்லை இதை விட பெட்டரா இல்லை இதை விட ஒஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக நம்ம என்ன பண்ணோம், ஒரு நாலு பீஸ் ரெண்டு சாம்பிள் அனுப்புங்க அப்படின்னு சொன்னோம். இல்லை அவர் வந்து மினிமம் ஒரு ஃபைவ் நம்பர்ஸ் அனுப்பணும், அதான் சாம்பிள் அப்படின்னாரு. சரி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டோம். ஜஸ்ட் த்ரீ டேஸ் பிஃபோர் வந்து இந்த மெட்டீரியல் வந்துச்சு. ஸோ பாருங்க நண்பர்களே, அதாவது நம்ம அந்த மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி பாருங்க, அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து ஒரு டூ டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்த மெட்டீரியல் வந்து அந்த ஓல்டு மெட்டீரியலை விட குவாலிட்டி நல்லா இருக்கு. ஸோ பாருங்க, இது வந்து இப்போது வந்த மெட்டீரியல் பாருங்க, இந்த சோலார் பேனல் பாருங்க, இந்த ஓல்டு மெட்டீரியல் பாருங்க, சோலார் பேனல் பார்த்தீங்களா எவ்வளவு சிறுசா இருக்கு பாருங்க, எவ்வளவு சிறுசா இருக்குது. இதுதான் நியூ இந்த இப்போ வந்திருக்குது இந்த சாம்பிள் பாருங்க, பெருசா இருக்குது. ஸோ அப்புறம் பாருங்க நண்பர்களே, இந்த பிரைட் ஆல்சோ பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல பிரைட் இருக்குது பாருங்க, செம்ம பிரைட் இருக்குது. ஸோ நண்பர்களே பாருங்க, ஸோ நியூ மெட்டீரியல் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க இந்த ten watts solar street light. So stock இல்லை சார், ஒரு ஃபைவ் டேஸ் போருங்க ஃபைவ் டேஸ் போருங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஸோ பாருங்க நண்பர்களே, கம்மிங் டியூஸ்டே, அதாவது வர்ற செவ்வாய்க்கிழமை இந்த மெட்டீரியல் வந்து நமக்கு அரைவ் ஆயிருது. ஸோ வந்த உடனே நீங்கள் இதை பை பண்ணிக்கலாம். பட் ஒன்லி திங், இந்த மெட்டீரியல் இந்த குவாலிட்டி எல்லாமே பழைய மெட்டீரியல்லேருந்து டிஃபர் ஆகிறனால ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நண்பர்களே பாருங்க, ஜஸ்ட் ஃபோர் எயிட்டிங்கிறது வந்து ஃபைவ் எயிட்டி ஆகுது. ப்ளஸ் உங்களுக்கு வழக்கம் போல தெரியும், நீங்கள் ஒரு கிலோ வரைக்கும் ஜஸ்ட் sixty rupees within Tamil Nadu. Other than Tamil Nadu அது டிஃபர் ஆகும். ஸோ நண்பர்களே பாருங்கள், நீங்கள் ஒரு பீஸ் வாங்கினாலும் கொரியருக்காக அறுபது ரூபா தான். இல்லை மூணு பீஸ் நாலு பீஸ் வாங்கினாலும் கொரியருக்காக அறுபது ரூபா தான் வரும். ஏனென்றால் ஒரு கிலோ வரைக்கும் அவ்வளோதான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், உங்களை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் இந்த டென் வாட்ஸ் ஃபைவ் எயிட்டி ருபீஸ்க்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இம்ப்ரூவ்டு வெர்ஷன், பெட்டர் குவாலிட்டி, பழசை விட ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ உங்களில் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை இதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம மொபைல் எப்போதுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கனால சப்போஸ் உங்களுக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறீங்க, ஸோ நீங்கள் உங்களுக்கு கிடைக்கல, ஸோ உங்களுக்கு பிஸியாக இருக்குது, வேற ஒரு லைனில் நம்ம எங்கேஜாக இருக்கோம் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆயிரம் ஒரு மெசேஜ் போடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் உங்களுக்கு பதில் கொடுத்துருவோம். இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பணிகள் நிறையா இருக்குது, அந்த பணிகள் இருக்கும்போது கொஞ்சம் அவசரமாக இருந்து கொஞ்சம் லேட் ஆனால் கூட உங்களுக்கு கண்டிப்பான முறையில் பதில் வந்துடும். ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் கண்டிப்பான முறையில் பதில் வந்துடும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், உங்களுக்காக தினந்தோறும் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துட்டேன். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.